அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுக்கு பிடித்தவர், பிரியமானவர், அன்பானவர், பாசமானவர், நேசத்திற்குரியவர் ஒருவர் எதிர்பாராமல் இறந்து போய்விட்டால் அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற மனவலி, மனவேதனை இருக்கிறதே, அது எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்கும் தெரியுமா? ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்ற வேளையில் இரண்டு பிள்ளைகளுக்கு தாய் தகப்பனாக மிக சந்தோஷமாக அந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. எதிர்பாராமல் அந்த கணவன் இறந்து போகிறான். அவ எதிர்பார்க்கல. அவளுக்கு இன்னும் பல கனவுகள் இருக்குது. பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பெரிய படிப்பு படிக்க வைக்கணும், நல்ல வேலைக்கு அனுப்பணும், பெண்ணு நல்ல படிக்க வைக்கணும், நல்ல வகையில திருமணம் செய்து கொடுக்கணும். ஒரு தாய்க்கே உண்டான அந்த எண்ணங்களோடு அவள் வாழ்ந்து வருகிறாள். வேலைக்கு போனா விபத்துல இறந்துட்டான். வேலைக்கு போறவன் விபத்துல இறப்பான்னு எதிர்பார்த்தாளா? இல்லையே. அவன் என்ன நினைச்சிட்டு இருப்பா, சாயங்காலம் திரும்பி வருவாரு, நம்ம அவரை கூப்பிட்டுட்டு இந்த இடத்துக்கு போகணும், இந்த நிகழ்வுக்கு போகணும், இந்த கல்யாண ரிசப்ஷனுக்கு போகணும், இந்த கனவுல தான் அவ இருந்தா. பள்ளிக்கு போன பிள்ளைகள் மாலை அப்பா வருவாரு, அப்பாவோடு நம்ம கல்யாண ரிசப்ஷனுக்கு போக போகிறோன்ற சந்தோஷத்துல ஆனந்தத்துல தானே அதுங்க பள்ளிக்கு போயிருக்குது. ஆனா செய்தி என்னவா வருது? இறந்து விட்டான், விபத்தில் இறந்து விட்டார் என்ற செய்தி அந்த மனைவிக்கு வந்தால் இடியே தலையில் விழுந்தது போல அல்லவா? அவளுடைய இதயத்தை யாரோ கசக்கி பிழிவது போல, ரெண்டாக கிழித்து போடுவது போல ஒரு மரண வேதனை என்று சொல்வார்களே, அதை கூட ஒரு பெரிய வேதனையை தாக்கு பிடிக்க முடியுமா? அப்படியே அதிர்ச்சியில் அவள் என்ன போறா, மயங்கி கீழே விழுகிறாள். அவள் நம்பல, கணவன் இறந்துட்டான்றது அவள் நம்பல. ஆனா அவனுடைய பாடியை தூக்கிட்டு வர சொல்லும்போது அதை பார்த்தவள் திக்பிரமை பிடிச்சவ மாதிரி நின்னுடுறான். பைத்தியமே பிடிச்சு போகுது. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
வாழ்க்கையே ஒரு வினாடியில் ஒரு நிமிடத்தில் ஒட்டுமொத்தமாக சீட்டு கட்டு மாளிகை போல எல்லாம் விழுந்து போச்சு. கனவுகள் போயிடுச்சு, எதிர்பார்ப்புகள் போயிடுச்சு, ஆசைகள் போயிடுச்சு இல்லையா? அப்ப அவளுக்கு ஏற்படுகின்ற அந்த மனவேதனை வார்த்தையில சொல்ல முடியுமா? சொல்லுங்க. மிக மிக கொடிய ஒரு நிகழ்வு. யாருக்குமே இப்படி ஒரு நிகழ்வு வரக்கூடாது. ஆனா அவளுக்கு வந்துடுச்சு. அந்த மனைவிக்கு என்ன பண்ணுவா சொல்லுங்க? அப்போ அவளுடைய அந்த மனவேதனை அவளை எந்த வகையிலெல்லாம் பாதிக்க செய்யும் தெரியுமா? திப்ப பிரம பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பா. தனிமையிலேயே இருக்க வேண்டும், யாருக்கிட்டையும் பேச மாட்டா, எது மேலேயும் ஆர்வம் இருக்காது, எது மேலேயும் பிடிப்பு இருக்காது. ஒரே நாளில் வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக வெறுத்து போயிடும். தற்கொலை செய்துக்கலாமான்ற எண்ணம் வரும். சாப்பிட பிடிக்காது, தூங்க பிடிக்காது, எதன் மேலையும் ஒரு அக்கறை இல்லாமல், ஒரு பிடிப்பு இல்லாமல் பைத்தியம் பிடித்தது போல அந்த பெண் இருக்கும்போது அவளுடைய மனநிலையை என்ன சொல்ல முடியும்? யார் அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த வேதனையானது தெரியும். எதிரில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? நடந்து போச்சு, எதிர்பார்க்கலதான் நடந்து போச்சு, இப்ப என்ன பண்ண முடியும்? யார் சொல்லுவா? ஆறுதல் சொல்ல வரவெல்லாம் சொல்லுவான். ஆனா அவனுக்குன்னு அது வந்தாதான் தெரியும். அப்ப அந்த வேதனை பட்டாதான் தெரியும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? அப்ப அந்த வேதனையிலிருந்து வெளிவர முடியாமல் அவள் பைத்தியம் பிடித்தது போல இருக்கின்ற அந்த மனநிலை அவளுடைய மனதை பாதிக்க செய்யும், உடலையும் பாதிக்க செய்யும். என்ன பண்றது? பிள்ளைங்க அனாதி ஆயிடுச்சு, நம்ம அனாதி ஆயிட்டோம். நீ வாழ்க்கை எப்படி நமக்கு போக போகுது ஒண்ணுமே புரியல, சிந்தனையே இல்லை, எண்ணமே இல்லை, சாப்பாட்டு மேல ஆர்வம் போல, தூக்கம் வரல. இருபத்தி நாலு மணி நேரம் அவர் இறந்து எடுத்து வந்த அந்த உடலை பற்றிய நினைவுதான் வந்து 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 போகிறது. இது அவளை மன ஆழத்திற்கு போய் சென்று பாதிக்கும். இதனால என்னன்னா, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த மன இறுக்கம்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த மன இறுக்கத்தை வெளியே எடுத்து வரலன்னா, அதை தளர்வு பண்ணலன்னா அவளுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதனால் அழுது தீர்த்து விடுவார்கள். அழ அழ அந்த மன இறுக்கமானது என்ன ஆகுன்னா தளர்வு ஏற்படும். ஒரு சிலர் அழவே மாட்டாங்க. அழலைன்னா தான் அங்க பெரிய பயமே. இது கிராமத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அது போல ஒரு பெண்ணை கட்டி பிடித்து பல வர்ணனைகள் செய்து அழுது அவளை அழ வைத்து விடுவார்கள். அழ வச்சுட்டாங்கன்னா ரைட், இவ பொழைச்சிக்கினா இனி கொஞ்சம் இனிமேல் வாழ்க்கையவ ஃபேஸ் பண்ணுவா என்ற மனதிற்கு சிகிச்சை தருகின்ற இந்த முறை அக்காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்து அதை செயலுக்கு எடுத்துன்னு வந்திருந்தாங்க. இப்போ அழ அழலைன்னா தான் பிரச்சனை, இப்ப அழுதுடணும். ஆனா இந்த பாதிப்பிலிருந்து வெளிவருவதற்கு பல மாதங்கள் ஆகலாம், வருடங்கள் கூட ஆகும். இது உள்ளுக்குள்ளேயே இருந்து கொள்ளுகின்ற ஒரு வியாதியாக மாற்றிவிடும். அது வரைக்கும் நல்லா வாழ்ந்திருந்தவங்க அதற்கு அப்பால அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தா ஏதோ பிள்ளைகளுக்காக தான் வாழணுன்ற ஒரு வைராகியத்தோடு எதன் மீது அக்கறை இல்லாம எதன் மீது ஆர்வம் இல்லாம பிள்ளையை பற்றிய வாழ்க்கையோடு வாழ்கின்ற அந்த வாழ்க்கை இருக்கிறது பார், அதை விட கொடுமை வேற எதுவும் இல்லை. அவங்களுக்கு சந்தோஷன்றது போயிடுச்சு, வாழ்க்கையில ஆனந்தம் போயிடுச்சு, மகிழ்ச்சி போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அவங்க முகமே பொலி விழுந்து போயிருக்கும், பார்க்கவே பரிதாபமா இருக்கும். இது ஒரு பெரிய மன வலி, இது ஒரு பெரிய மன பாதிப்பு. இந்த வலியிலிருந்து வெளிவருவது என்பது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் அல்ல. இதை தாங்கித்தான் ஆக வேண்டும். இதுல யார் மீது குற்றம் கூறியும் பயனில்லை. அவங்களை கேட்டேன்னா இறைவன் மீது பழியை போடுவார்கள். இறைவன் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காரணம் அந்த நேரத்தில் அவர்கள் மனம் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் இறைவன் மீது பழியை போடுகிறார்கள். ஆனா வாழ்க்கை இது போல நிகழ்வுகள் ஏற்படும் போது வருகின்ற அந்த மனவலி இருக்கிறது பார், வேறு யாருக்கும் வரக்கூடாது என்று நாம் இறைவனிடம் வேண்டுவதுதான் நல்லது. அந்த வாழ்க்கையே சிதஞ்சு போச்சு. இந்த மனவலி மிக மிக கொடியது, மிக மிக கோரமானது, மிக மிக நரகத்திற்கு சமமானது.
அவர்களுடைய உறவினர்களும் அவர்களுடைய நண்பர்களும் உண்மையிலே அந்த குடும்பத்தின் மீது அக்கறை இருந்தால், நல்ல மனதோடு தூய மனதோடு சேவை செய்கின்ற மனதோடு இருப்பவர்களாக இருந்தால், இப்ப இல்லை, யாரோ ஒருவராக இருந்தால் அவர்களுக்கு மன ஆறுதலை தர வேண்டும். முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு உதவிகளை செய்தால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு பிடிப்போடு அவர்கள் வாழ்வார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.